இன்றைக்கி அவர்கள் போராட்டத்திற்கு வந்திருக்கிறார்கள்னா அது மோடி அரசு செய்த துரோகம். விவசாயிகளின் முதுகில் மோடி அரசு குத்தியது. இந்த அயோக்கியத்தனத்தை மோடி அரசு ஏன் செய்கிறது என்றால், இந்த விவசாயிகள் இவருடைய வாக்கு வங்கி அல்ல. துப்பாக்கி குண்டுகள் மூலம் போலீஸை வைத்து இந்த போராட்டத்தை கையாளலாம் என்று மோடி அரசு நினைத்தால் மோடி அரசு பெரும் தவறு செய்கிறது என்று அர்த்தம். எக்கேடோ கெட்டு போகட்டும் இந்த அரசியல்வாதிகள், எவன் வேணா ஜெயிக்கட்டும், எவன் வேணா போகட்டும். இந்த தேர்தலில் விவசாயிகளுடைய இந்த போராட்டத்தில் உள்ள நியாயங்களை அவர்கள் கவனிக்க தவறும் பட்சத்தில் அதற்கான விலையை, பெரும் விலையை அவர்களும் கொடுப்பார்கள், இந்தியாவும் கொடுக்கும். உங்கள் சொந்த நாட்டோட தலைநகரத்துக்கு வரத்துக்கு உங்களுக்கு உரிமை இல்லையா? ஆணியை தூக்கி ரோட்டில் போடுற, சிமெண்ட் பேரிகேட்ஸை போட்டு அடக்குறீங்க. இது என்ன நாடா இல்லை சுடுகாடா? அடிப்படையில் இது ஒரு லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளமாக மோடி அரசு எடுத்துக்கொண்டதென்றால் பெரும் கலவரம் மூலம் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், பெரிய கலவரம் வெடிக்கும்.
TamilMint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விவசாயிகள் போராட்டம் டூ பாயிண்ட் ஓ டெல்லி சலோ அப்படின்னு சொல்லி டெல்லியுடைய எல்லைகளில் முற்றுகையிட்டுக்கிட்டு இருக்காங்க. டெல்லிக்குள்ளே நுழையிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அரசு தடுக்கும் வேலைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆம், விவசாயிகள் கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் போராடினார்கள். டெல்லியின் வாயிற்புறங்களில் அமர்ந்து கடும் மழை, குளிர், வெயில் இவற்றை பொருட்படுத்தாமல் போராடினார்கள். எழுநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் தங்கள் நல்லுயிரை ஈந்தார்கள். அதன் பிறகு ஐந்து மாநில தேர்தல்கள், பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், கோவா உள்ளிட்ட ஐந்து மாநில தேர்தல்கள் நெருங்கி வந்த வேளையில் இந்த போராட்டம் தேர்தல் வெற்றியை, தங்களுடைய தேர்தல் வெற்றியை பாதிக்கும் என்று நரேந்திர மோடி அரசு அந்த வேளாண் சட்டங்களை வாபஸ் பெறுவதாக அறிவித்தது. திடீரென்று தொலைக்காட்சியில் ஒரு சனிக்கிழமை மாலை காலை ஒன்பது மணிக்கு தோன்றிய பிரதமர் வேளாண் சட்டங்களை திரும்ப பெறுவதாகவும் இந்த சட்டங்களின் நல்ல அம்சங்களை விவசாயிகளுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்க தன்னுடைய அரசு தோல்வி கண்டுவிட்டதாகவும் அவர் சொன்னார். அதாவது விவசாயிகளுக்கு அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு புத்தி இல்லைன்னு சொன்னார். அந்த நேரத்தில் அவர் கொடுத்த வாக்குறுதிகள் இந்த சட்டம் வாபஸ் வாங்கப்படும்னு சொன்னார், திரும்ப பெறப்படுவதாக அறிவித்தார். ஆனால் திரும்ப பெறுவதற்கான முறையான அந்த அறிவிப்பை நாடாளுமன்றத்தில் அவர் வெளியிடவில்லை. ஏனெனில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை வாபஸ் வாங்கணும்னா வாய்மொழி உத்தரவு மட்டும் உறுதி, வாய்மொழி உத்தரவாதம் மட்டும் போதாது, நடைமுறையில் நீங்கள் அதை செய்து காட்ட வேண்டும். அது நாடாளுமன்றத்தில் அந்த சட்டங்களை திரும்ப பெறுவதற்கான ஒரு மசோதாவை கொண்டு வந்து நிறைவேற்றி அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி அவர் ஒப்புதல் அளித்து தான் அது வாபஸ் பெறப்படும். அந்த ப்ராசஸ் நடக்கலை. ரெண்டாவது, குறைந்தபட்ச ஆதார விலை வேளாண் பொருட்களுக்கு மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் எம்எஸ்பி அதை கொடுப்போம்னு சொன்னாங்க, அதை கொடுக்கல. இதுவும் ரெண்டாவது உத்தரவாதம், மீறப்பட்ட உத்தரவாதம். மூணாவது, இந்த ஓராண்டு காலம் போராடிய விவசாயிகள் மொழி மீது போடப்பட்ட பல்வேறு வழக்குகள் வாபஸ் பெறப்படும் என்று அறிவித்தார் மோடி. வாபஸ் பெறப்படவில்லை. அதற்கு கேட்டால் புதிய வியாக்கியானம் என்ன சொல்லப்படுகிறது என்றால், பல மாநிலங்களில் போடப்பட்ட இந்த வழக்குகள் சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்டவை. சட்டம் ஒழுங்கு ஸ்டேட் சப்ஜெக்ட், சென்ட்ரல் சப்ஜெக்ட் கிடையாது. அதனால் மத்திய அரசுக்கு மத்திய அரசு இந்த வழக்குகள் எதையும் போடவில்லை, ஆகவே நாங்கள் வாபஸ் வாங்க முடியாது என்று அறிவித்தார். அப்படி பார்த்தா டெல்லி போலீஸ் தா போலீஸ் மத்திய சர்க்காரோட கண்ட்ரோலில் இருக்குது.
இதற்கு எந்த பதிலும் இல்லை. நாலாவது, உத்தரப்பிரதேசம் லக்கிம்பூர் கேரியில் இப்பையும் மத்திய அமைச்சராக இருக்க ஒரு அமைச்சருடைய மகன் காரை ஏற்றி எட்டு பேரை கொலை செஞ்சான். அந்த கொலைகார பாவி இன்னமும் வெளியில் தான் சுற்றி கொண்டிருக்கிறான். அவன் மீது வழக்குகள் போடப்பட்டு ஜாமீனில் வெளிவந்திருக்கான். கேஸ் நடக்குது. அவங்க அப்பா இன்னமும் மந்திரி சபையில் தான் இருக்கார். இதற்கெல்லாம் நீதி வேண்டும், அவர்கள் மீது நடவடிக்கை வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த விவசாயிகள் இன்று நேற்று வந்து டெல்லி சலோ என்ற போராட்டத்தை, அதாவது பெரும்பாலும் பஞ்சாபிலிருந்தும் ஹரியானாவிலிருந்தும் வந்தவர்கள், அதை தவிர்த்து மேற்கு உத்தரப்பிரதேசத்திலிருந்து வந்தவர்கள், இந்த மூன்று கேட்டகரியை தவிர மற்றவர்கள் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் வந்தவர்கள். அவர்கள் சொற்ப எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். சொற்ப எண்ணிக்கைன்னா பெரும்பாலானவர்கள் எண்பது சதவீதத்திற்கு மேல் பஞ்சாப், ஹரியானா, மேற்கு உத்தரப்பிரதேசம், மற்றவர்கள் மற்ற மாநிலங்களிலிருந்து வந்தவர்கள். டெல்லியின் வாயிற்புறங்கள் அனைத்தும் சீல் வைக்கப்பட்டிருக்கின்றன. மத்திய மாநில காவல்துறையினர், அதாவது டெல்லி போலீஸ், சிஆர்பிஎஃப், மற்ற துணை இராணுவ படையினர் ஆயிரக்கணக்கில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். சாலைகளில் ஆணிகள் போடப்பட்டிருக்கின்றன. அவருடைய டிராக்டர்கள், கார்கள் வந்தால் டயரை பஞ்சர் பண்ணுறதுக்கு சிமெண்டாலான இரும்பாலான தடுப்புகள் போடப்பட்டிருக்கின்றன. தங்களுடைய சொந்த நாட்டின் தலைநகரத்திற்குள் விவசாயிகள் உள்ளே வர முடியாது என்கின்ற கேவலமான சூழ்நிலையை மோடி அரசு ஏற்படுத்தியிருக்கிறது. பாகிஸ்தானிலிருந்தும் சீனாவிலிருந்தும் ஊடுருவல்காரர்கள் வந்தால் அவர்களை எப்படி இந்தியாவின் சீருடை அணிந்த காவலர்கள் தடுத்து நிறுத்துவார்களோ அந்த கேடுகட்ட காரியத்தை இன்றைக்கு மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது. நிலைமை மிகவும் பதட்டமாக இருக்கிறது. டெல்லியின் எல்லைப்புறங்கள் அனைத்தும் மிகுந்த பதட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றன. பேச்சுவார்த்தைக்கு மோடி அரசு பெரிய அளவில் தயாராக இருப்பதாக தெரியவில்லை. முதல்ல யார் பேசுகிறான்னா அமைச்சரவையில் ஜூனியர் லெவலில் இருக்க மினிஸ்டர்ஸ், அக்ரிகல்ச்சர் மினிஸ்டரும் அனுராக் தாக்கூர் தகவல் தொழில்நுட்ப தொழில்நுட்ப அமைச்சர், அவங்க தான் பேசுகிறாங்க. இது ஒரு சீனியர் மினிஸ்டர் லெவலில் ராஜ்நாத் சிங், அமித்ஷா லெவலில் பேச வேண்டிய பேச்சுவார்த்தை. ஆகவே மோடி அரசு விவசாயிகளை கிள்ளிக்கீரையாகத்தான் நடத்தி கொண்டிருக்கிறது என்பதற்கு நேற்றிலிருந்து மூண்டெழுந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விவசாயிகளின் பெரும் போராட்டத்தை மோடி அரசு கையாளும் விதத்திலிருந்தே நாம் புரிந்து கொள்ளலாம்.
அமைச்சர் வந்து வேளாண் துறை அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, எம்எஸ்பி வந்து இப்போ இது பண்ண முடியாது, மற்ற கோரிக்கைகளை நிறைவேற்றலாம், பேச்சுவார்த்தைக்கு வாங்க அப்படின்னு வேளாண் துறை அமைச்சர் கூப்பிடுறாரு. பட் இவங்க வந்து உடன்பாடு எட்டப்படலை அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. வேளாண் துறை அமைச்சர் துறை சார்ந்த அமைச்சர் தான் சார், அவர்கிட்ட பேசுறதுல இவங்களுக்கு என்ன மாதிரியான முரண்பாடுகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது அரசின் பக்கம் இருக்கக்கூடிய நியாயங்களை புறந்தள்ள நான் தயாராக இல்லை. ஆனால் எப்படி இதை அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க? M S P is a controversial subject. எம்எஸ்பியை வந்து கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதான்றதில் என்னால் தனிப்பட்ட முறையில் என்ன கேட்டிங்கன்னா என்னால் ஒரு முடிவு எடுக்க முடியல. அதற்கு பாதகமான சாதகமான விஷயங்கள் ரெண்டுமே வருகின்றன. எம்எஸ்பியை கொடுக்கறதுல வெறும் வேளாண் அமைச்சகம் மட்டுமல்ல, மத்திய அரசின் வெவ்வேறு துறைகள், அதை தவிர மாநில அரசுகள் எல்லோருமே கலந்தாலோசிக்கப்பட வேண்டியிருக்கிறது. எம்எஸ்பியை கொடுக்கறதால வந்து அரசு திவாலாகும் என்கின்ற கருத்தை புறந்தள்ளிவிட முடியாது. அது ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம்.
ஆனால் அதை தவிர மற்ற விஷயங்கள் எல்லாம் இவங்க செஞ்சு கொடுத்துருந்தாங்கன்னா இது வந்திருக்காது. முறையாக அந்த வேளாண் சட்டங்களை ஏன் இன்ன வரைக்கும் வாபஸ் வாங்கலை? அந்த கேசஸை ஏன் இன்னமும் வந்து வாபஸ் வாங்கலை? ஒரு மந்திரி, ஒரு கொலகார மந்திரி, அவன் பிள்ளை காரை ஏற்றி ட்ராக் காரை ஏற்றி சாவடித்தான். இன்னமும் அவனை நீங்கள் மந்திரியாக வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் என்ன செய்தி அந்த விவசாயிகளுக்கு கொடுக்குறீங்க? ஆகவே எம்எஸ்பியை தவிர்த்த மற்ற அத்தனை விஷயங்களும் இந்த அரசால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் தான். ரெண்டு வருஷம் அவங்க வெயிட் பண்ணாங்க. ரெண்டு வருஷமாக செய்யாமல் இன்றைக்கி மறுபடியும் இதை செய் இன்றைக்கி அவர்கள் போராட்டத்திற்கு வந்திருக்கிறார்கள்னா அது மோடி அரசு செய்த துரோகம். விவசாயிகளின் முதுகில் மோடி அரசு குத்தியது. எதை சொல்லி அவங்க போராட்டத்தை வாபஸ் வாங்கினாங்களோ அந்த உத்தரவாதம் எதையும் இவங்க நிறைவேற்றலை. இந்த அயோக்கியத்தனத்தை மோடி அரசு ஏன் செய்கிறது என்றால், இந்த விவசாயிகள் இவருடைய வாக்கு வங்கி அல்ல. இப்போ போராடக்கூடிய பஞ்சாப், ஹரியானா விவசாயிகளும் வெஸ்டர்ன் யூபியில் இருக்கவங்களும் இவங்க ட்ரெடிஷ்னலாக பிஜேபியோட ஓட் பேங்க் இல்லை. இவங்க ஓட்டு போடாமலே தான் பிஜேபி ஜெயிச்சுது. அந்த ஆணவத்தில் தான் மோடி அரசு விவசாயிகளை ரெண்டு ஆண்டுகளாக கண்டுகொள்ளாமல் இருந்தது.
இப்போ இரண்டு ஆண்டுகளாக கண்டுகொள்ளலை, இப்போ இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் ரெண்டு மாசத்துல தேர்தல் இருக்குது அப்படிங்கும்போது ஏற்கனவே ஒரு ஆண்டாக தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து அவ்வளோ ஸ்டாக்னண்ட்டாக இருந்திருக்காங்க, அவ்வளோ போராட்டம் பண்ணியிருக்காங்கும் போது இது எவ்வளோ நாள் நீடிக்க வாய்ப்பு இருக்குது? அதோடைய தீவிரம் அதிகரித்தா பிரச்சனை என்னவாகும்?
அதாவது ஆறு மாத காலங்கள் வாழ்க்கை நடத்துவதற்கான பொருட்களுடன் அவர்கள் டெல்லி நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஊடகங்களில் செய்தி வருது. சிக்ஸ் மந்த்ஸுக்கு தேவையான ஃபுட்டு, மெடிசன்ஸ், இந்த டென்ட்டு, அந்த இப்போ வந்து வெயில் காலம். ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா இப்போ இந்த பிப்ரவரி மார்ச்லேருந்து செப்டம்பர் வரைக்கும் வெயில் காலம், அதனால் குளிர் பிரச்சனை கிடையாது. அதனால் இந்த ஆறு மாத கால உணவுப் பொருட்களுடன் அவர்கள் வருகிறார்கள் என்பது அவங்க ஒரு அவங்க ரொம்ப உறுதிப்பாட்டுடன் வருகிறார்கள். இது வந்து தேர்தல் காலம். டெல்லியை விட்டு வெளியேறக்கூடிய எல்லா சாலைகளையும் அப்ரோச் ரோட்ஸ் அவங்க வந்து உட்கார போகிறாங்க. கைத்துக்கட்டில் போட்டு படுத்துருவான்றாங்க. ஆயிரக்கணக்கான விவசாயிகள் கைத்துக்கட்டில் போட்டு படுத்தா டிராஃபிக் என்ன ஆகும்? அப்போ நீங்கள் ஃபோர்ஸை யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஃபோர்ஸை யூஸ் பண்ணிங்கன்னா ரத்த களரி ஏற்படும். அதாவது அது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை. இராணுவத்தை வைத்து துப்பாக்கி குண்டுகள் மூலம் போலீஸை வைத்து இந்த போராட்டத்தை கையாளலாம் என்று மோடி அரசு நினைத்தால் மோடி அரசு பெரும் தவறு செய்கிறது என்று அர்த்தம். இவர்கள் பிஜேபியின் வாக்கு வங்கியாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இவர்களுடைய போராட்டத்தை, இந்த அறவழி போராட்டத்தை போலீஸ் அடக்குமுறை மூலம் அடிப்படையில் இது ஒரு லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளமாக மோடி அரசு எடுத்துக்கொண்டதென்றால் பெரும் கலவரம் மூலம், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், பெரிய கலவரம் வெடிக்கும். அவங்க உறுதிப்பாட்டுடன் வந்திருக்கிறார்கள். இன்றைக்கி வந்து ட்ரோன்ஸை யூஸ் பண்ணி அவங்கள அடிக்கிறது, பெட்ரோல் பங்கெல்லாம் மூடுறது, Dear case போடுறது, அந்த பகுதியில் உள்ள மக்களை மிரட்டி அவங்களுக்கு எந்த உதவியும் செய்யக்கூடாதுன்றது, இத்தகைய அடக்குமுறைகளால் நீங்கள் விவசாயிகளை ஒன்றும் அவங்களோட போராட்டத்தை ஒடுக்கிட முடியாது.
Tear gas.
விவசாயிகள் மட்டும் மக்கள் திரளில் ஒரு வித்தியாசமான பிரிவினர். ஒரு தொழிலாளர் போராட்டம், மாணவர் போராட்டம், அரசு ஊழியர் போராட்டம், ஒரு அரசியல் கட்சியின் போராட்டம், மருத்துவர்கள் போராட்டம், அல்லது பல்வேறு துறையினரை சமூகத்தின் பல்வேறு பிற துறையினரின் போராட்டத்தை ஒடுக்குவது போல விவசாயிகள் போராட்டத்தை எந்த அரசும் ஒடுக்க முடியாது. ஏன்னா இவங்க ஒரு தனி ஜாதி. ஜாதினா அவங்களோட குணாம்சத்தின் அடிப்படையிலும் தொழிலின் அடிப்படையிலும் அவர்கள் ஒரு வித்தியாசமான, தேர் ஸ்பெஷல் டிஃப்ரெண்ட் ப்ரீட். அவங்க தனி ஜாதி. அவங்களெல்லாம் வந்து உன் குண்டாந்தடியை வச்சு துப்பாக்கி சூடு நடத்தியோ நீ அடக்கிடலான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பேரழிவை சந்திப்பீர்கள். இந்த விவசாயிகள் போராட்டம் வாக்குகளை வேண்டுமானால் மோடிக்கு குறைக்காமல் இருக்கலாம். ஆனால் அதனால் ஏற்படக்கூடிய பிற பாதிப்புகள், பதட்டங்கள் சொல்லி மாளாதவை. இது தெரிஞ்சுதான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் அந்த வேளாண் சட்டங்களை மோடி வாபஸ் வாங்கினார். அப்போ மறுபடியும் அவங்க வந்திருக்காங்க, பார்டர்ஸுக்கு வந்து உட்காந்துருக்காங்கன்னா பேராபத்தை உணராமல் மோடி அரசு விளையாடி கொண்டிருக்கிறது.
அந்த போராட்ட களத்தில் இல்லை உள்ள நுழையிற இடத்துலயே வந்து நம்ம பார்க்க முடியுது. அந்த பிரிட்ஜஸில் இடத்துலலாம் கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னிரெண்டு அடுக்கு பாதுகாப்பு வரைக்கும் தடுப்பெல்லாம் கூட ஒரு சில இடங்கள்ல போட்டிருக்காங்க. ட்ரோன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் பார்க்க முடியுது. இந்தியாவில் நிறைய இடங்கள்ல மக்களுக்கு தேவையான வாழ்வாதார பிரச்சனை வரப்பெல்லாம் டெக்னாலஜி யூஸ் பண்ணாத கவர்மெண்ட் மக்களை ஒடுக்குற இடத்துக்கு டெக்னாலஜியை கொண்டு வந்து நிறுத்துறத எப்படி பார்க்குறது?
ஆணவத்தின் உச்சம் இது. ஆணவத்தின் உச்சம். விஸ்வகுருன்னு தன்னை சொல்லுகிறார் மோடி. நேற்று அபுதாபி போனார், இன்னைக்கு குவைத்து போயிருக்காரு, கத்தார் போயிருக்காரு, வெளிநாட்டிலெல்லாம் போய் வந்து ஆயிரக்கணக்கில் முதலீட்டை கொண்டு வரேன்றாரு. ஆனால் உள்நாட்டில் சந்தி சிரிக்குதில்ல. எல்லா பிரச்சனைகளையும் ஒரு சமூகத்தில், ஒரு நாட்டில் ஆயிரம் பிரச்சனை இருக்கும். எல்லா பிரச்சனைகளையும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக பார்ப்பது தான் மோடி அரசின் அடிப்படை குணாம்சம். அதுதான் இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல். ஆகவே இந்த பிரச்சனையை பேசி தான் தீர்க்க முடியும். எம்எஸ்பி கொடுக்கறதுல பல சிக்கல்கள் இருக்கின்றன. ஆனால் அதை தாண்டி பல்வேறு விஷயங்கள் இருக்கின்றன. அவையெல்லாம் நிறைவேற்றப்படக்கூடிய விஷயங்கள். அவற்றை ஏன் இவர்கள் செய்து கொடுக்கவில்லை? எப்படியாவது எலெக்ஷன் வரைக்கும் தம் கட்டி பிடிச்சி நிறுத்திட்டோம்னா அதுக்கப்புறம் அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டு விவசாயிகளை ஒடுக்கி விடலாம் என்று மோடி அரசு நினைக்கிறது. இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி வேண்டுமானாலும் போகட்டும், எக்கேடோ கட்டு போகட்டும் இந்த அரசியல்வாதிகள், எவன் வேணா ஜெயிக்கட்டும், எவன் வேணா தோக்கட்டும் இந்த தேர்தலில். ஆனால் விவசாயிகளுடைய இந்த போராட்டத்தில் உள்ள நியாயங்களை ஆட்சியாளர்கள், அது யாராக வேணா இருக்கலாம், அவர்கள் கவனிக்க தவறும் பட்சத்தில் அதற்கான விலையை, பெரும் விலையை அவர்களும் கொடுப்பார்கள், இந்தியாவும் கொடுக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், பஞ்சாப் விவசாயிகள் அடிப்படையிலே வித்தியாசமான குணாம்சம் கொண்டவர்கள், சீக்கியர்கள். அறுபது பர்சன்ட் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இராணுவத்தில் சீக் ரெஜிமெண்ட்னு ஒன்று இருக்குது, ரொம்ப வலுவான ரெஜிமெண்ட். கரெக்டாக நாற்பது வருஷத்துக்கு முன்னால் இந்திரா காந்தி பொற்கோயில் உள்ள இராணுவத்தை அனுப்பும்போது சீக்கிய ஜவான்கள், சிப்பாய்கள் கிளர்ந்து எழுந்தார்கள். அவங்க மேலே கோர்ட் மார்ஷல் பண்ணுற அளவுக்கு போச்சு. அவங்கள அடக்கிறதுக்கு வேறு பல பிரிவினரை வைத்து தான் அவங்கக்கிட்ட அந்த ஆயுதங்களை பறிச்சாங்க. நாடே அல்லகுலவாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் ஒரு நாடு இங்கே இருந்தது. பொற்கோயில் உள்ள இராணுவத்தை அனுப்பின பிறகு ஏற்பட்ட சிக்கல் சீக் ரெஜிமெண்ட்டில் நாட்டை அலங்கோலமாக மாற்றியிருக்கும். நல்ல வேளையாக எதுவும் நடக்கவில்லை.
ஒரு விவசாயி இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கான் இல்லையா, ஒரு சராசரி பஞ்சாப் விவசாயி, அவனுடைய அப்பா இராணுவத்தில் இருப்பார், இல்லை அவனுடைய புள்ள இராணுவத்தில் இருப்பான். பெரும்பாலும் அவருடைய பிள்ளைங்க இராணுவத்தில் இருப்பான். அவன் துப்பாக்கி எடுத்துட்டு அங்கே சண்டை போடுறானே, நாட்டின் பாதுகாப்புக்காக எல்லைப்புறங்களை நிற்கிறான், தீவிரவாதிகளை எதிர்த்து போராடிட்டு இருக்கான்ல, அவன் எப்படி நிம்மதியாக ஃபைட் பண்ணுவான்? பின்னால் அவங்க அப்பா, அவங்க அம்மா, அவன் குடும்பம் அமைதியாக இருக்குன்னா தான் ஃபைட் பண்ணுவான். அவங்க போலீஸ் குண்டாந்தடி தாக்குதலுக்கு அவங்க அப்பா உள்ளாக்கப்படுகிறார்னா அவன் எப்படி துப்பாக்கி எடுத்து தீவிரவாதிகளோடையோ பாகிஸ்தான் ஊடுருவல்காரர்களோடையோ சீனர்களுக்கு எதிராக அவன் எப்படி போராடுவான்? இந்த அறிவு வேணாம் இந்த கவர்மெண்ட்டுக்கு. இன்னொரு விஷயம், பஞ்சாப் காவல்துறையில் இருக்கக்கூடிய constable office, constable level officer, that is the constabulary. எல்லா போலீஸ்லையும் கான்ஸ்டபிளரி தான் பேசிஸ், உயர் அதிகாரிகள் கம்மியாக தான் இருப்பாங்க. பஞ்சாப் கான்ஸ்டபிளரியில் அறுபது பர்சன்ட் ஃப்ரம் ரூரல் பஞ்சாப், அறுபது பர்சன்ட் வந்து பஞ்சாப் கிராமங்கள்லேருந்து வராங்க. அவங்க அப்பா இன்னைக்கு விவசாயியாக உட்காந்துருக்காரு டெல்லியில். அவரை போலீஸ் தடியடியால் நீ அடிக்கிற, கண்ணீர் புகை போட்டு துன்புறுத்துற, நாளைக்கு துப்பாக்கி சூடு நடத்தி நீ கொல்லுவ, அவன் அமைதியாக இருப்பானா? இன்னொன்று, பஞ்சாப் வந்து எல்லைப்புற மாகாணம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பஞ்சாப் இன்னைக்கு அமைதியாக இருக்குன்னா அது அமைதியாக இல்லை, ஏதோ ஒரு தற்காலிக அமைதி. காஷ்மீர் அமைதியாக இருக்குன்னா அமைதியாக இல்லை, உள்ள நீர் பூத்த நெருப்பு. பஞ்சாப் உள்ள தீவிரவாதத்தை மறுபடியும் உயிர்ப்பிக்கிறதுக்கு காலிஸ்தானிகள் எவ்வளவு தூரம் போராடுறாங்கன்னு நமக்கு தெரியும். அதற்கு வெளிநாடுகளெல்லாம் உதவி செய்து கொண்டிருக்கின்றன.
அது இப்போ ரீசெண்டாக ரொம்ப அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்கு.
அமெரிக்காவில் பண்ணொன்று இஷ்யூ என்னன்னு தெரியும். கா கனடாவில் வந்து தீவிரவாதி, சீக்கிய தீவிரவாதி கொல்லப்பட்டது.
கனடா இஷ்யூ, லண்டனில் ஒரு இஷ்யூ நடந்துச்சு.
ஆஸ்திரேலியாவில் லண்டனில் நடந்த சம்பவங்கள், ஆஸ்திரேலியாலையும் நியூசிலாண்ட்லையும், குறிப்பாக ஆஸ்திரேலியாவில் இந்துக்களுக்கு இந்தியர்களுக்கு எதிராக சீக்கியர்கள் நடத்தக்கூடிய கலவரங்கள். பஞ்சாப் வந்து ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ஒரு ஸ்டேட். இவங்க என் வாக்கு வங்கி இல்லைன்னு பிஜேபி இன்னைக்கு ஆணவமாக நடக்குது. நாளைக்கு பிஜேபி மறுபடியும் எலெக்ஷனில் ஜெயிச்சு கூட மோடி மூணாவது வயசு சிஎம் ஆகலாம், நான் மறுக்கலை. ஆனால் இந்த போராட்டத்தை மட்டும் முறையாக கையாளாமல் ஆணவத்தின்படி மோடி அரசு நடந்து கொண்டால் தேர்தல் முடிவு எக்கேடு வேணாலும் கெட்டு போகட்டும், எவன் வேணா வரட்டும், எவன் வேணா தோக்கட்டும். ஆனால் இந்த வடுக்கள் மேலும் ஆழமாகும் பட்சத்தில் இதற்கான மிகப்பெரிய விலையை இந்தியா கொடுக்கும். மறந்துடாதீங்க, பொற்கோயில் இராணுவ நடவடிக்கைக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு தெரியும். ஒரு பிரதம மந்திரி கொல்லப்பட்டார். அதை தொடர்ந்து நடந்த கலவரத்தில் மூவாயிரம் சீக்கியர்கள் கொல்லப்பட்டார்கள். அந்த ஏற்பட்ட வடு இன்னமும் ஆறலை, இன்னமும் ஆறலை. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு மறுபடியும் ஒரு காரியத்தை பண்றீங்கன்னா, ஒரு கோயில் இராணுவ நடவடிக்கைகளுக்கு பிறகும் இந்தியா பாடம் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதற்கான மிகப்பெரிய விலையை இந்தியா கொடுக்கும்.
ஏற்கனவே வந்து வேளாண் சட்டத்துக்கான அந்த போராட்டத்துக்கு பிறகு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் கமா கூட மாற்ற மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை திரும்ப பெறுறோன்னு ஒரு வாக்குறுதியை கொடுத்தாங்க. நடைமுறைப்படுத்தலை, பட் வாக்குறுதியாவது கொடுத்தாங்க. இப்போ தேர்தல் வரும்போது, ஏற்கனவே தேர்தலுக்காக அதை செஞ்சவங்க இப்போ தேர்தல் வரும்போது அப்படிங்கும்போது அதுக்காக ஏதாவது செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இருக்கலாம், நான் மறுக்கல, அப்படி செஞ்சால் நல்லது. விசி எம்எஸ்பியை தவிர மற்றது எல்லாத்தையும் அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா கூட வந்து இந்த கேசஸை வித்ரா பண்ணுறது இவங்களுக்கு என்ன கேடு?
விவசாயிகளை வந்து மதிக்காத ஒரு நாடு அது உருப்படவே உருப்படாது. அன்னதாதான்னு பெருமையாக பேசுகிறாருல்ல மோடி. இன்னொன்று என்ன சொன்னார்? என்னோட குறிக்கோள், என் லட்சியம் நாலு பிரிவினர்னாரு. பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகள், ஏழைகள். அந்த விவசாயிகளை இப்படி டிராக்டர் ஏற்றி மந்திரி கொல்றான், நீ வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. உன் சொந்த நாட்டோட தலைநகரத்துக்கு வரத்துக்கு உங்களுக்கு உரிமை இல்லையா? ஆணியை தூக்கி ரோட்டில் போடுற, சிமெண்ட் பேரிகேட்ஸை போட்டு அடக்குறீங்க. இது என்ன நாடா இல்லை சுடுகாடா? விவசாயிகள் போராட்டத்தை மோடி அரசு மனசாட்சிப்படி, தர்மப்படி, நியாயப்படி கையாளவில்லை என்றால் நிச்சயம் மோடி அரசு பேரழிவை சந்திக்கும். அவங்க தேர்தல் தேர்தலில் ஜெயிக்கலாம், தோக்கலாம், அது வேற விஷயம். அந்த தேர்தல் வெற்றியை பற்றியே நான் பேசல. இன்னைக்கு இந்த பிரச்சனையை ரெண்டு வருஷமா ஏன் இவனுங்க தீக்காம வச்சிருக்கானுங்கன்னா, இவர்கள் பெரும்பாலும் இந்த போராட்டக்காரர்கள் பஞ்சாப் மற்றும் ஹரியானா விவசாயிகள். அவர்கள் பிஜேபியின் வாக்கு வங்கி அல்ல. பஞ்சாப்ல பிஜேபி துடைத்தெறியப்பட்டு விட்டது, அதனால கவலை இல்லை. எல்லாத்தையும் இவனுங்க தேர்தல் வெற்றியில இருந்தானங்க பார்ப்பாங்க. For Modi and Amit Shah everything starts and ends with electoral victory. தேர்தலில் ஜெயிச்சா அதோட அரசியல் முடிஞ்சு போச்சு அவனுங்களுக்கு. ஆகவே இது மிக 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 ஆபத்தான ஒரு நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். கடந்த காலங்களைப் போல இந்த முறை வந்து இந்த பிரச்சனையை வந்து மோடி அரசு போலீஸ் அடக்குமுறை மூலம், குண்டாந்தடிகள் மூலமும் துப்பாக்கிகள் மூலமும் தீர்த்து விடலாம் என்று நினைத்தால் அது மிகப்பெரிய தவறு என்று தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா மோடி அமித்ஷா இரட்டையர்களுக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் சட்டம் ஒழுங்கு போலீஸ் சொல்யூஷன் தான் ஒரே சொல்யூஷன் அவங்க நம்புறாங்க. இதுவரைக்கும் இந்த பத்து வருஷம் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு அவர் போராட்டக்காரர்களை அழைத்து பேசி சமரச தீர்வு கண்டிருக்காருன்னு தான் ஒரு விஷயத்த சொல்லுங்க. போலீஸ் அடக்குமுறையை ஏவி வழக்கு போட்டு அவன் குடும்பத்தை சிதைச்சு போராட்டக்காரர்களை நாளாக பிரித்து உடச்சி போராட்டத்தை நீர்த்து போக செய்வது ஒன்று தான் இவர்களுடைய வேலை. மோடி அமித்ஷா இரட்டையர்களுடைய வேலை. இவர்களுக்கு வந்து மனித உரிமைகள் மீதோ குறைந்தபட்ச நியாய தர்மங்களின் மீதோ எந்த நம்பிக்கையும் இவர்களுக்கு கிடையாது. அப்பட்டமான சர்வாதிகாரிகள் கையில் நாடு மாட்டிக்கொண்டு சிக்கி சின்ன பின்னமாய்க் கொண்டிருக்கிறது.
இதில் வந்து இப்போ முப்பத்தி முப்பது சொச்சம் இருந்த விவசாயிகள் யூனியன் வந்து இப்போ ஐம்பத்தி ரெண்டா இன்க்ரீஸ் ஆகிருக்கு இந்த வாட்டி போராட்டத்தில். ஸோ ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது தேர்தலை எந்த அளவுக்கு சுமூகமாக நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு பிரச்சனை இருக்குல்ல. எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றாமல் தேர்தல் எதுக்கு அப்படின்னு அந்த தேர்தலை இவங்க சுமூகமாக நடத்த விடுவாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
கண்டிப்பா இந்த போராட்டம் தேர்தல் அறிவிப்புக்கு முன்பாக மார்ச் இரண்டாவது வாரத்தில் தேர்தல் அறிவிப்பு வெளியிட எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் மூணு வாரத்துல வந்துடும். தேர்தல் அறிவிப்புக்கு முன்பாக விவசாயிகள் போராட்டத்திற்கு மோடி அரசு சுமூக தீர்வு காணாவிட்டால் நிச்சயம் மிகப்பெரிய கலவரங்கள் வெடிக்கும், தேர்தல்கள் தேர்தல்களாக நடக்காது. அதுதான் மோடி கவர்மெண்ட் விரும்புது என்னமோ நமக்கு தெரியாது. ஏன்னா அவங்க நடந்துக்கிற முறையை பார்த்தா இதெல்லாம் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்ஸ் கண்டிப்பாக மோடிக்கு போயிருக்கும். இப்போ மத்திய அரசாங்கத்தோட உளவுத்துறை மட்டும் இல்லாமல் மோடிக்கென்றும் பிஜேபிக்கென்றும் ஆர்எஸ்எஸ் கும்பலுக்கென்றும் தனியாக இருக்கக்கூடிய உளவு அமைப்புகள், தனியார் நிறுவனங்கள் அவர்கள், அந்த தனியார் உளவு அமைப்புகள் கண்டிப்பாக அவர்களுக்கு என்ன நடக்க போகுதுன்றதை சொல்லியிருப்பாங்க. பல ஆயிரக்கணக்கான விவசாயிகள் படையெடுத்து வருவார்கள் டெல்லியை நோக்கின்றதை அவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. தெரிஞ்சே தான் விட்டுருக்கானுங்க நான் நினைக்கிறேன். அதான் வசதி. இதில் நீங்கள் முப்பத்தெட்டு சங்கம் ஐம்பத்தெட்டு சங்கமாக மாறிச்சுங்க. எனக்கு என்னமோ அது வந்து சரியாக படலை. ஏன்னா அந்த மாதிரி புதுசாக வரவங்களில் பெரும்பாலும் பலர் கடந்த கால அனுபவத்தின் அடிப்படையில் சொல்லுகிறேன், இந்த முறை எப்படி என்று தெரியாது. சஸ்பிஷன் அதிகமாகுது. என்னென்னா வந்து பாசிபிலிட்டிஸ் அதிகம். அதுக்கு நான் சொல்கிறதுக்கு அரசின் கைக்கூலிகளாக சில அமைப்புகள் உள்ளே ஊடுருவார்கள்.
பிளான்டட்.
பிளான்டட். நாளைக்கு வந்து போராட்டத்தை உடைக்கணும்னு உளவுத்துறை முடிவு பண்ணும்போது இவர்கள் தான் வந்து உண்மையான போராட்டக்காரர்களுக்கு எதிராக குரல் கொடுப்பார்கள். ஐந்தாம் படை. அதனால் எண்ணிக்கை அதிகமானதை வைத்து நாம் உறுதியாக எதுவும் முடிவு செய்ய முடியாது. இப்போ நான் இப்படி தான் நடக்கும்னு சொல்லலை, பட் அந்த ஒரு அடிப்படையில், ஃபேக்ட் அடிப்படையில் மட்டுமே இந்த போராட்டம் வலுப்பெற்று விட்டது என்று நாம் சொல்ல முடியாது. It's not quantity, it's a quality. எவ்வளவு சங்கங்கள் போராடுகின்றன என்பது முக்கியமல்ல, எத்தகைய தன்மை கொண்ட சங்கங்கள் போராடுகின்றன என்பதுதான் முக்கியம். ஆகவே இந்த எண்ணிக்கை பெருத்திருப்பதை வைத்து நாம் எந்த முடிவும் கட்ட முடியாது.
இன்னொரு விஷயம் வந்து சுப்பிரமணிய சாமி ரெண்டு ட்வீட் போட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, அப்போ நாட்டுடைய பிரதமர் வந்து நாட்டுக்குள்ளே இல்லாமல் வந்து இப்போ சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு, அவருடைய ரோலை கூட அவர் சரியாக பண்ண மாட்டேங்கிறாருங்கிற ஒரு கேள்வி வைச்சிருக்காரு. இன்னொன்று, ட்ரோன் சீஸ் பண்ணுறது வந்து யூஎனோட ஹியூமன் ரைட்ஸோட சார்ட்டருக்கு எதிராக இருக்குது, ஹியூமன் ரைட்ஸை வயலேட் பண்ணிட்டு ஒரு கவர்மெண்ட் நடக்கிறது சரியாங்கிற கேள்வி வச்சிருக்காரு. இந்த கேள்வியை எப்படி பார்க்குறது?
இத்தனைக்கும் ஒரு பிஜேபி முன்னாள் எம்பி இன்னமும் பிஜேபியில் தான் இருக்கார். அவர் எழுப்புகிற குரலை கூட எதிர்கட்சியில் எழுப்புன்றது தான் ரொம்ப ஆபாசமானது. பிஜேபிக்கு மோடிக்கு எதிராக சுவாமி பேசுகிற அளவு கூட வந்து மற்றவங்க பேசலை இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு. இந்த அவர் சாமி சொல்கிறது கரெக்டு தான். ட்ரோன்ஸ் எல்லாம் வந்து ஐக்கிய நாடுகள் மன்றத்தின் மனித உரிமை பிரகடனங்களுக்கு எதிரானவை. இன்னொன்று, பிரைம் மினிஸ்டர் வெளியூரில் இருக்காருன்றார். ஃபைன், எனக்கு அதில் ஒன்றும் அதில் ஒன்றும் பெரிய தப்பு தெரியல. அவர் வெளிநாடுகளுக்கு ஒரு பிரதமர் போகிறது தப்பு கிடையாது. அவர் போயிருக்கும் போது இந்த பிரச்சனை வந்திருக்குது. எங்கே இருந்தாலும் ஒரு பிரச்சனை, ஒரு பிரதம மந்திரி பிரச்சனையை தீர்த்து வைக்கலாம். இந்தியாவுக்குள்ளே தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இந்த போராடக்கூடிய விவசாயிகளுடன் பிரதமரே பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். அவர் பேசாமல் இந்த பிரச்சனை தீருமான்றது நமக்கு தெரியல, அல்லது பிரச்சனை தீர்றதை மோடி கவர்மெண்ட் விரும்பலன்னு தான் எனக்கு தோணுது.
இந்த பிரச்சனையில் வந்து போராட்டக்காரர்கள் மேலே வழக்கமாக சொல்லப்படுற குற்றச்சாட்டு தான் எப்பயும் சொல்கிறாங்க. தீவிரவாதிகள், சமூக விரோதிகள், மக்களுக்கு எதிரானவர்கள், தேசத்துக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதே அமைப்புகள் கூட பேச்சுவார்த்தையும் நடக்குது. அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடத்துது, ஆனால் அரசுக்கு வேண்டியவர்கள், அரசை சேர்ந்த ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் அவங்க மேலே ஒரு முத்திரையை குத்துறாங்க. இது முரண்பாடா இல்லையா?
அது வழக்கமாக அரசுகள் பிரித்தாளும் சூழ்ச்சி. அது அவனை தீவிரவாதின்னு சொல்கிறது, காலிஸ்தானின்றது, அப்புறம் அவங்ககிட்டே போய் பேசுறது. அவன் காலிஸ்தானில் அவங்ககிட்ட ஏன்டா பேசுறீங்க? அந்த போராட்டக்குழு தலைவர் நேற்றைக்கு ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், இது அரசியல் கட்சிகள் சாராத ஒரு அமைப்பு, இந்த அமைப்பில் போராட்டத்து போராட்டத்திற்கு வரக்கூடிய விவசாயிகள், அந்த செயற்குழு இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக போராட்டத்தில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான விவசாயிகளில் அரசியல் ரீதியாக காங்கிரஸை ஆதரிக்கக்கூடிய விவசாயிகள் இருக்கிறார்கள், பிஜேபி ஆதரிக்கக்கூடிய விவசாயிகள் இருக்கிறார்கள், அகாலிதளை ஆதரிக்கக்கூடிய விவசாயிகள் இருக்கிறார்கள், ஆம் ஆத்மி கட்சி ஆதரிக்கக்கூடிய விவசாயிகள் இருக்கிறார்கள், காலிஸ்தான் கோரிக்கையை ஆதரிக்கக்கூடிய விவசாயிகளும் இருக்கிறார்கள். அவர்கள் வன்முறையில் ஈடுபடவில்லை. சித்தாந்த ரீதியாக அவர்கள் காலிஸ்தானை ஆதரிக்கக்கூடிய விவசாயிகளும் இருக்கிறார்கள், காங்கிரஸ் ஆதரிக்கக்கூடிய விவசாயிகள், பிஜேபி, ஆம் ஆத்மி, அகாலிதள் ஆதரிக்கக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. அதனால வந்து இதை வந்து தீவிரவாதிகள் கைப்பற்றிட்டார்கள் என்று சொல்வது அபத்தமானது. இது எல்லா அரசுகளும் தங்களுடைய உரிமைகளுக்காக போராடக்கூடிய ஒரு கூட்டத்தை பார்த்து, அது விவசாயிகளாக இருக்கலாம், தொழிலாளர்களாக இருக்கலாம், மாணவர்களாக இருக்கலாம், அரசு ஊழியர்களாக இருக்கலாம், வணிகர்களாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம், அதில் சமூக விரோதிகள் ஊடுருவிட்டார்கள். இருக்கவே இருக்குது தேச துரோகம் பட்டம், அதுவும் காலிஸ்தானிஸ் மஜாபு இருக்கிறதால் அந்த கட்டுக்கதையை அவிழ்த்து விடுறாங்க. இது மோடி அரசின் இன்னொரு மோசடி.
இது என்ன மாதிரி விளைவுகளை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது சார்? இந்த பிரச்சனை வந்து தீவிரமடையும் போது தீர்க்கப்படலை, சுமூகமாக தீர்க்கப்படலை அப்படின்னா இதோட இம்பேக்ட் என்னவா இருக்கும்?
அதாவது நந்தகுமார், விவசாயிகள் போராட்டம் ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். வன்முறை இல்லாமல் வன்முறை இல்லாமல் ரெண்டு தரப்புலையும் வன்முறை இல்லாமல், போலீஸ் அடக்குமுறை இல்லாமல் அமைதியாக அவர்கள் கடந்த ஆண்டு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு டெல்லி வாயிற்புறங்களில் அமர்ந்திருப்பது போல் அமர்ந்திருந்தால் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. அது பாட்டு அது நடந்துகிட்டு இருக்கட்டும், இது பாட்டு இது சிஸ்டம் பாட்டு ஃபங்க்ஷன் ஆகட்டும்னு இருக்கலாம். ஆனால் அவங்கள வந்து போராட்டத்தை ஒடுக்குவதற்காக அவர்கள் மீது வன்முறை ஏவி விடப்பட்டு அதில் உயிரிழப்புகள் எல்லாம் வந்ததுன்னா அப்போ பிரச்சனை சீரியஸ் ஆகிடும். அப்போ அதனோட எதிரொலி நாடு முழுவதும் இருக்கும். பீஸ்ஃபுல் ப்ரொட்டஸ்ட் நடக்குது, ரெண்டு பேரும் அவங்க நிலைப்பாட்டில் இறங்கி வரல, கவர்மெண்ட்டும் இறங்கி வரல, போராட்டக்காரர்களும் இறங்கி வரலன்னா, ஆனால் அமைதியாக ஸ்டேல்மேட் மாதிரி இருக்குது, பீஸ்ஃபுல்லாக இருக்குது போராட்டம்னா பிரச்சனை இருக்காது. வயலன்ஸ் வந்ததுன்னா அதனுடைய எதிரொலி நாடு முழுவதும் இருக்கும். தேர்தல் நேரத்தில் அது ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஓட்டை கூட பிஜேபிக்கு பாதிக்கலாம். இப்போ ஏன் அவங்க நிம்மதியாக இருக்காங்கன்னா, இந்த போராடிட்டு இருக்கவங்களில் தொண்ணூறு பர்சன்ட் எப்பயுமே பிஜேபியோட ஓட் பேங்க் கிடையாது. மோடியை பொறுத்த வரைக்கும், அமித்ஷா பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன அந்த ரெட்டையர்களின் நோக்கம் என்பது, for Modi and Amit Shah everything starts and ends with election results. அவங்க ரெண்டு பேருக்கும் தேர்தல் வெற்றி ஒன்று தான் குறிக்கோளை தவிர அவர்கள் இருவருக்கும் வேறு எதுவும் குறிக்கோள் அல்ல. அவர்கள் கண்களில் வேறு எதுவும் படவும் படாது. ஆகவே இது மிக மிக ஒரு நெருக்கடியான ஒரு கட்டம். மறுபடியும் சொல்லுகிறேன், அன்னதாதான் வாங்க, நமக்கெல்லாம் உணவு வழங்க உணவை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய, நம்மை காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய பூமி தாயின் புத்திரர்கள் அவர்கள். விவசாயிகளை கொடுமைப்படுத்தக்கூடிய, அவர்களை போராட்டத்துக்கு தள்ளக்கூடிய, அவர்களை இழிவுபடுத்தக்கூடிய எந்த ஒரு அரசும் நீடித்ததாக வரலாறு இல்லை. இந்த விவசாயிகளின் கோரிக்கைகளில் பெரும்பாலான கோரிக்கைகளை உடனடியாக ஏற்றுக்கொண்டு மோடி அரசு இயல்பு நிலை திரும்புவதற்கு எல்லா நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும். தவறும் பட்சத்தில் இதற்கான மிகப்பெரியதொரு அரசியல் விலையை மோடி அரசு கொடுக்கும். இந்த தேர்தலில் இந்த விவசாயிகள் பிரச்சனை தாக்கத்தை ஏற்படுத்தலாம், ஏற்படுத்தாமலும் போகலாம். ஆனால் இந்த விவசாயிகள் மனம் நொந்து போகும்படி தொடர்ந்து மோடி அரசு நடந்து கொள்ளுமே ஆனால் அதற்கான மிகப்பெரிய விலையை வரும் ஆண்டுகளில் மோடி அரசு மட்டுமல்ல இந்தியாவும் கொடுக்க வேண்டியிருக்கும். இது சத்தியம்.
இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.